liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மக்களின் மனநிலை திமுகவுக்கு எதிராக தான் உள்ளது அப்படின்ற மாதிரி எதிர்க்கட்சி தலைவரான edappadi palaniswami அவர்கள் சொல்லியிருக்காங்க. இவருடைய கருத்து மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என்ன எல்லாரையும் மனநிலையெல்லாம் பிடிச்சி பார்த்துட்டாரா? அவர்லாம் ஒன்றும் மனநிலையை சொல்ல முடியாது. அவர் மனநிலையே சரியில்லை.
அவருக்கு பேசுகிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க சாதனையும் சொல்ல முடியாது, கொள்கை ரீதியாகவும் பேச முடியாது. பிஜேபி திராவிட இயக்கம்னு பேர் வச்சுக்கிட்டு சொல்கிறாங்களே ஒழிய திராவிட இயக்கம்னு சொல்லிக்கிறதுக்கான அருகதை எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லை. ஏன்னா அதுக்கான எதிரான கருத்துக்கள், சமூக நலத்துக்கு எதிரான கருத்துக்கள்லாம், எதிரான சட்டங்கள் மத்தியில் ஒன்றியத்தில் வரும்பொழுது இவர் எதையுமே எதிர்க்கலை. அதனால் வந்து அவர் அதெல்லாம் மனசில் வச்சுன்னு பேசுவார்.
பேசுங்க.
அவருக்கும் பிஜேபிக்கும் ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது சீக்ரெட்டாக. நீங்கள் தனியாக நடத்துங்க, நாங்கள் தனியாக இருக்கிறோம். ஏன்னா நீங்கள் தனியாக நடத்தினா தான் சிறுபான்மையர் வாக்குகளை ஏதாவது கொஞ்சம் வாங்க முடியும்னு அவங்களுடைய அவங்க திட்டம் பலிக்காது.
சும்மா மோடியை பற்றி எதுவும் சொல்ல மாட்டார், பிஜேபி பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன்றாரு. சும்மா நீ அடிக்கிறா போல் அடி, நான் நீ பாட்டு தனியார், திமுக ஓட்டை கொஞ்சம் பிரிக்கணும், நீ சிறுபான்மை மக்கள் ஓட்டுன்றதுக்கோசரம் அப்படி வச்சுருக்காங்க. அவர் கற்பனையில் இருக்கார். அவர் அது கற்பனையாக அவர் வாழ்ந்துன்னு கிடக்காரு. ஜெயலலிதா வச்சு தான் அவர் வந்தார். அதுக்கு இல்லைன்னா அவங்க கட்சியே இருக்காது. எம்ஜிஆர் ஜெயலலிதான்ற ஆளுங்க வந்தாங்க தான் அவருக்கு அந்த கட்சியில் செல்வாக்கு. இவருக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு எப்பயும் இல்லை. கூட கட்சியும் துண்டு துண்டாக ஆகிப்போச்சு. ஒன்றா இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு இதுவும் இருக்கும் கொஞ்சம். ஒன்றா இல்லையா அவங்க?
இல்லைங்க, இது முன்னாள் முதல்வர் edappadi palaniswami ஐயா சொல்கிறது வந்து அது ஏற்றுக்கிற முடியாத ஒன்று அது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க வந்து எல்லாமே ஸோ நாத்திகன்கிற மாதிரி ஒரு ப்ரொமோட் பண்ணாங்களே தவிர அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது, அவங்களும் ஹியூமன் பீயிங் தான். அவங்க எல்லாருக்கும் எல்லா மதமும் அவங்க எல்லா மத சார்பற்றவங்களும் அங்கே இதில் இருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க. பட் இது வந்து அவர் முன்னாள் முதல்வர் அவர் அந்த மாதிரி சொல்கிறது வந்து ஏற்கத்தக்கதல்ல. அது ஒரு கட்சியை வந்து இப்படி தான் சொல்லிட்டு அவங்களே வந்து அரசியலுக்காக பேசுகிறாங்க. பட் இது வந்து பொதுமக்கள் இதில் வந்து இது எடுபடாது. அவருடைய வாய்ஸ் வந்து கண்டிப்பாக எடுபடாது.
அம்மா அவர் எதோ எதிர்பார்த்து தான் பேசுகிறாரு. அது அவர் என்னத்தை எதிர்பார்த்து பல தடவை எதிர்பார்த்து எதிர்பார்த்து பேசி ஏமாற்றி போயிட்டார். அதோட இது ஒன்று தான், 10ஓட 1 11, 10ஓட இது ஒன்று தான். அவருடைய எதிர்பார்ப்பு வந்து ஏன்னா செஞ்சுருந்தால் நல்ல காரியங்கள் ஏதாவது செஞ்சுருந்தால் நம்ம இருங்களாம். அது அந்த அம்மா காலில் விழுந்து வந்தவர், அப்படி வந்தவர் கூட அந்த அம்மாவே இறங்கிட்டாரே, எவ்வளோ பெரிய துரோகம் அது. கடைசியில் அந்த அம்மா கை விட்ட மாதிரி ஆயிடுச்சு. அவரை முன்னிலைப்படுத்தினவர் டிடிவி தினகரன், அவர் இறங்கிட்டார். ஓபிஎஸ் இறங்கினார். எல்லாத்தையும் துரோகம் பண்ணிட்டு தானே உட்காந்துருக்கிறாரு. அவங்களாம் மறந்து போயிடுவாங்களா? என்ன இருந்தாலும் நாம் மறந்துடலாம், அந்த துரோகத்தை உணர்ந்தவங்க அதில் மறக்க மாட்டாங்க. இல்லை இல்லை, திமுகவுக்கு எதிராக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை மக்களில். அவர் மேலே தான் பல மக்கள் பல இதில் இருக்காங்க. அவங்களும் இன்னும் ஒழுங்கான முறை இல்லையே, எந்த அணிக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க.
ஒரு எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறது வந்து அவருடைய கருத்து, அவருடைய கட்சியினுடைய கருத்தாக கூட இருக்கலாம். ஆனால் மக்களுடைய மனநிலை அவர் எப்படி சொல்ல முடியும்? மக்களுடைய மனநிலை வாக்குப்பதிவு நடக்கும்போது தான் மக்கள் அப்போ சொல்லுவாங்க யாருக்கு வாக்களிக்கணும்.
அப்படின்னு. இவர் எப்படி சொல்ல முடியும்? என்ன நீ என்ன அவர் திமுக ஆட்சி போனால் நம்ம வரலான்ற ஒரு எண்ணத்தில் அவர் சொல்லலாம். அதை அவர் ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு இதுதான் ஆகுது.
மக்களுடைய மனநிலை நிஜமாலே இப்படிதான் இருக்கா?
மக்களோட மனநிலை வந்து ஆட்சி சிறப்பாக தான் செயல்பட்டுருக்கு. மக்கள் நலத்திட்ட திட்டங்கள்லாம் நல்லா செயல்படுத்தி வராங்க. வெள்ள நிவாரணத்தை கூட சிறப்பாக கையாண்டாங்க. மக்களோட மனநிலை வேறு மாறாக இருக்குது. இவர் சொல்கிறது உண்மை இல்லை.
Thank you sir.
மக்கள்லாம் திமுக நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவர் அரசியல் பேசுகிறார். edappadi palanisamy வந்து அரசியல் தான் பேசுகிறாரு. அது வந்து ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி சித்தரிக்குது. திமுக வந்து திமுகவுக்கு எதிராக மக்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்கன்னு ஒரு எதிர்ப்பு அலைகள் இருக்குது. ஆனால் அது ஃபேக்டாக இல்லை. ஊடகங்களும் சோசியல் மீடியாக்களும் திமுகவுக்கு எதிராக வந்து செயல்படுத்திக்கிறது, அதுதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. மற்றபடி அவங்க நல்லா தான் பண்ணிகிட்ருக்காங்க.
கிடையாது. அவருக்கு எது பண்ணியிருந்தால் அப்படி யார் அப்படி இருக்க முடியாது இல்லைங்களா? அவர் சொல்கிறார், அவர் ஒரு கட்சி, அவர் கட்சி, அவர் சார்ந்த கட்சி அதை சொல்கிறார். அவர் இப்படி எடப்பாடி சொல்கிறதுனால எல்லோரும் வந்து திமுகவுக்கு எதிர்பார்ப்பாங்கங்கிறது அர்த்தம் இல்லை. சில ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எல்லாருமே எதிர்ப்புன்னா அது எப்படி நியாயமா முறை இல்லையோ? நியாயமான.
அதாவது மக்களுக்கு எதிராக திமுகலாம் எப்போயுமே கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவங்க சில விஷயங்களை செய்ய முடியாமல் தவிக்கிறாங்க. அதோட பாஜகவோட நிர்பந்தம் கூட இருக்கலாம். இதை செய்யக்கூடாது, இவங்களை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மறைமுகமான நிர்பந்தமாக இருக்கலாம். ஆனால் வெளிப்படையாக நிர்பந்தம் செய்ய முடியாது பாஜக. அதனால் மக்களுக்கு எதிராக திமுக எப்போவுமே இல்லை. திமுக எதிராக மக்கள் எப்போவுமே கிடையாது. இத்தனை நாள் பாஜக கூட பயணிச்சாச்சு. இப்போ பாஜக விட்டு வெளியே வந்தாச்சு. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி நம்ம அரசியல் காயை நவுத்தலான்ட்டு அவங்க இப்போ எஸ்டிபிஐ கூட பயணிக்கிறாங்க. ஆனால் மக்கள் ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தகுந்த பாடம் மக்கள் கொடுப்பாங்க.
அவர் ஏதோ சொல்லணும், குற்றம் சொல்லணும் அரசியல் நோக்கத்துக்காக. அவர் முன்னணிப்படுத்தி அவர் சொல்கிறார்.
அப்போ மக்களுடைய மனநிலை அப்படி இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா?
எல்லாருடைய மனநிலையும் அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அவருக்கு தெரியுமா? அதெல்லாம் பெரும்பாலான மனநிலை எப்படி இருக்குன்னு இப்போது அவர் கணிச்சிட்டாரா? ஒன்றும் அதெல்லாம் கணிக்க முடியாது.
அதெல்லாம் இவருக்கெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. மக்கள் இவருக்கெல்லாம் அப்படியே ஒன்றும் பெருசாக ஒன்றும் ஓஹோன்னு சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. அவர்.
ஒரு அரசியல்வாதி எதிர்கட்சியை வந்து அவர் தான் பெரிய பிம்பம் மாதிரி காட்டுவார், மற்றவங்கெல்லாம் மட்டம் நினைப்பார். நல்லா கவர்மெண்ட் நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது. tamilnadu government எவ்வளோ சிறப்பாக நடக்கணுமோ அது வழியாக நடந்துக்கிட்டு இருக்குது. அது இந்த எலெக்ஷனில் காட்டுவாங்க மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாரு, இந்த வயசுலேயும் உங்க ஓயாமல் உழைக்கிறாங்க, அதுக்கு சரியான முறையில் கவர்மெண்ட் போயிட்டுருக்கு. இந்த எலெக்ஷனில் அதோடைய முடிவு தெரியும். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் படிப்பறிவு இல்லை, நல்லா படித்தவங்க, நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். அதனால் அந்த இது ஒரு முடிவு கரெக்டாக இருக்கும். தமிழ்நாட்டில் அந்த இதெல்லாம் பாய்ச்சா பலிக்காது. மதச்சார்பின்மைக்கு தான் தமிழ்நாட்டில் ஆதரவு.
இப்போ அவர் எடப்பாடி கன்ற பால் கனவு தான், அது நிறைவேறது ரொம்ப கஷ்டம். அவர் இஸ்லாமியர்களுடைய ஆதரவுலாம் இருக்குன்னு நினைக்கிறாரு. இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்காருன்னு 14 வகையான பட்டியல்கள் போட்டு காட்டுறாங்க. இவ்வளோ நெஞ்சு தான் நெஞ்சில் குத்துனாலும் பிரச்சனை, முதுகில் குத்திட்டு போன தைரியமாக அவர் நான் உங்களுக்கு அதை செஞ்சேன் இதை செஞ்சேங்கிறாரு. அதை மறக்க மாட்டாங்க. அவர் மறந்தாலும் மற்ற மக்கள் மறக்க மாட்டாங்க. அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கிறார் எங்களுக்கு. இருந்தாலும் அவர் காண்றது பால் கனவு தான். வரக்கூடிய தேர்தல் 40 நமதே நாடு நமதே மாதிரி திமுக கூட்டணி, அது இந்தியா கூட்டணி வெற்றி பெறுங்கிறது என்னுடைய வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், நன்றி.
பாஜக விட்டு வெளியில் வந்திருக்கிறாரு. குறிப்பாக என்னுடைய கணிப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஜகவும் அதிமுகவும் இருந்ததுன்னா முஸ்லீம்களோட வாக்கு வந்து வராது. அதனாடி பாஜக அதிமுகலேருந்து வெளியில் வந்திருக்குது. இப்போ பாதி முஸ்லீம்ஸ் வந்து அதிமுகவுக்கு வாக்களிப்பாங்க, திமுகவுக்கு ஓட்டு சேதரம் அப்படிங்கிற மாதிரி கூட திட்டமிட்டு வந்திருக்கலாம். இது சரிதான், எனக்கு தெரிஞ்சது சரிதான். அதிமுகவோட திமுக கொஞ்சம் பெட்டராக பண்ணிகிட்ருக்கு, அவ்வளோதான்.
எடப்பாடியும் வந்து அவர் ஆட்சி காலத்தில் இருந்ததையெல்லாம் செஞ்சதையெல்லாம் நம்மளால் மறக்க முடியாது. அவர் வந்து பாராளுமன்றத்தில் வந்து CAA NRCக்கெல்லாம் அவர் வந்து ஆதரவு அளித்தார். அதையெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் கிறிஸ்துவர்கள்லாம் இன்னும் மறக்கலை. அது மாதிரியான துரோகம் பல துரோகங்களை வந்து பாஜகவோட இணைந்து செஞ்சார். இதெல்லாம்.
திமுகவுக்கு எதிராக இருக்கிற வாய்ப்பே இல்லை. திமுக தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைய நிறைவேற்றிருக்காங்க. குறிப்பாக மகளிர் உரிமை திட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. இந்த புயல், இந்த வெள்ள சேதத்தை மிக திறமையாக கையாண்டிருக்காங்க. மக்களுக்கு ஏற்பட்ட அந்த இழப்புகளெல்லாம் காம்பன்சேட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்காக 6000 ரூபாய் பணம் கொடுத்தாங்க. அது மாதிரி இப்போ பொங்கல் பரிசும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். அதே மாதிரி மக்களுக்கு வந்து குழந்தைகள் சத்துணவு தலைவர் மிக சிறப்பாக புதிய திட்டத்தை இன்றைக்கி நிறைவேற்றிருக்காரு. அதை இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களும், தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் அதை முன்னுதாரணமாக வச்சு அவங்க நடத்துகிறாங்க. அவங்க அதே திட்டத்தை செயல்படுத்தப்படுறாங்க. அதெல்லாம் நல்லா செய்திருக்காரு. அதே மாதிரி மகளிர் புரட்சிகரமான திட்டம், புரட்சி பெண்கள் திட்டம்னு சொல்லி கல்லூரிக்கு போகிற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் அது கொடுக்குற அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. இப்படி பல்வேறு நலத்திட்டங்களை, சமூக நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. அதனால் இதெல்லாம் வந்து மக்கள் மத்தியில் எந்த விதமான விமர்சனங்கள் சிலது இருக்குது, அது ஒன்று இருக்கலாம். இந்த விமர்சனங்களே வந்து எதிரானதுன்னு அப்படி இல்லை, சில குறைபாடுகளை சுட்டி காட்டினா உடனே அதை நிவர்த்தி பண்ணுறாரு.
பின்புலம் என்ன, அவர் மறைமுகமாக வந்து பிஜேபியோட அஜெண்டாவை வந்து அவர் வந்து ஆதரிக்கிறாரு. பட் அதை வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் வந்து சில ஓப்பனாக வந்து நாங்கள் அங்கேருந்து கூட்டணியிலேருந்து வந்துட்டோம்னு ஒரு பொதுவான வார்த்தையெல்லாம் சொல்கிறார் தவிர எது என்ன காரணத்துக்காக அந்த மாதிரி சொல்கிறாருன்னு தெரில. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ கலைஞர் கருணாநிதி பேரில் பார்த்தீங்கன்னா வாஜ்பாயோட பிஜேபியில் வந்து அவங்க வந்து கூட்டணியில் இருந்தாங்க. பட் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு அதில் வந்து கையெழுத்து போட்டு தான் பண்ணாங்க. பட் வாஜ்பாய் மாதிரி ஒரு நல்ல தலைவர்கள் வந்து இன்றைக்கி பிஜேபியில் இல்லை.
ஓட்டு வாங்கணும், அவர் பொழப்பு நடத்தணும், அரசியல் நடத்தணும். அவரை நம்ம போய் 10 பேர் வர்றாங்க, ஏதாவது ஒன்று சொன்னால் தான் 10 பேர் நிற்பாங்க, இல்லைன்னா அவரை விட்டு போயிடுவாங்க. அது ஒரு பொழப்பு நடத்துறதுக்காண்டி ஒரு அரசியல் கட்சி வச்சுருக்காரு. அது ரொம்ப நாள் நீடிக்காது, மாற்றம் வரும்.
அதுக்கு மத்தியில் மக்கள் மத்தியில் திமுக மேலே ஒரு ஆதரவு இருக்குன்னு 6000 ரூபா நினச்சி பார்க்காத ஒரு தொகை.
எல்லா மக்களும் கொடுத்தாங்க. அது பாதிக்கப்பட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டம் எல்லா மக்களும் கொடுத்தாங்க. இப்போ பொங்கலுக்காக கொடுக்குறாங்க. மகளிர் இந்த இதெல்லாம் வந்து மாதம் 10ஆம் தேதி வந்து விழுந்துடுச்சு. அப்போ எல்லாம் பெண்கள் லெவலில் நல்லா ஒரு ஆதரவோடு இருக்கிறாங்க. எல்லா வகையிலையும் இலவச பஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கும் சரி, பள்ளியில் படிக்கிறவங்களும் சரி, எல்லா மக்களுக்கும் ஆதரவான ஒரு அரசாக இருக்கிறதுனால மக்கள் மத்தியில் அது அவருடைய கனவு எடுபடாது. 10 ஆண்டு ஆண்டார். 10 ஆண்டு ஆண்டு எந்த விதமான வளர்ச்சியும் இந்த தமிழகம் அமையலை, முன்னேறலை. இப்போ பாருங்கள், நேற்று முந்தான நடந்த தொழில் வளர்ச்சி மூலம் முதலீட்டாளர் இதில் எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க.